ஹாய், வணக்கம் எல்லாருக்கும். இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு Karmic Block Reading பற்றி பார்க்கலாம். என்ன அப்படின்னா, நீங்கள் உங்களுக்கு வந்து எந்த ஒரு ரிலேஷன்ஷிப்புமே செட் ஆகலை, எல்லோரும் உங்களை ஹர்ட் பண்ணுறாங்க, காயப்படுத்துகிறாங்க, எதுவுமே வந்துட்டு ஒரு லாங் டேர்ம் ரிலேஷன்ஷிப்பாக கன்வே ஆக மாட்டேங்குது, கன்வெர்ட் ஆக மாட்டேங்குது, திடீர் திடீர்னு பிரேக்கப் ஆகுது, திடீர்னு விட்டுட்டு போயிடுறாங்க, ரொம்ப சிங்கிளாக இருக்கிற மாதிரியே இருக்குது, சிங்கிள் ஃபீல்லையே இருக்கீங்க, எதுவுமே செட் ஆகலை, யாருமே உங்களோட வேவ் லென்த் உங்களோட ஃப்ரீக்குவென்சிக்கு வரல அப்படிங்கிற மாதிரி நீங்கள் ஃபீல் பண்ணுறீங்க அப்படின்னா இந்த ரீடிங் உங்களுக்கானது தான். இதில் வந்து நான் 3 பைல் வச்சுருக்கேன். Pile number 1, pile number 2, pile number 3. இதில் உங்கள் இன்ட்யூஷன் சொல்கிற கார்டை நீங்கள் செலக்ட் பண்ணுங்கள். எதனால் நீங்கள் சிங்கிளாகவே இருக்கீங்க, எதனால் உங்களுக்கு வந்து யார் கூடவும் வந்து ஒரு நல்ல ஒரு லாங் டேர்ம் ரிலேஷன்ஷிப் மெயின்டைன் ஆக மாட்டேங்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். இதுக்கு என்ன பண்ணலாம் அப்படிங்கிறதையும் நான் ஃபைனலாக ஒரு சொல்யூஷன் சொல்கிறேன். ஓகேங்களா? ஓகே, இப்போது நீங்கள் பைல் நம்பர் 1 செலக்ட் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா நீங்கள் தனிமையாகவே இருக்கிறதுக்கான காரணம் என்னன்னு பார்ப்போம். 3 ஆஃப் ஸ்வேர்ட்ஸ் வந்திருக்கு. ஸோ இது என்ன, இந்த 3 ஆஃப் ஸ்வேர்ட்ஸ் கார்டு சொல்கிறது என்னென்னா, உங்கள் வாழ்க்கையில் வந்து ஒரு பாஸ்ட் லவ் இருந்திருக்கலாம், ஒரு பாஸ்ட் லைஃப் கார்மிக் கடன் ஒன்று ஏதோ இருந்திருக்கலாம். நீங்கள் யாரையாவது ரொம்ப சின்சியராக லவ் பண்ணிவிட்டு ஏதோ ஒரு காரணத்தால் அவங்கள பாதியிலே விட்டுட்டு வர மாதிரியான ஒரு சூழல் உருவாயிருக்கலாம், விட்டுட்டு வந்திருக்கலாம். இல்லை ஒருத்தரோட நம்பிக்கையை வந்து நீங்கள் ஒரு மாதிரி துஷ்பிரயோகம் பண்ணியிருக்கலாம். அவங்க நம்பிக்கைக்கு உங்களை நம்பியிருப்பாங்க, ஆனால் உங்களோட சூழ்நிலை அவங்க நம்பிக்கைக்குரியவராக இருக்க முடியாமல் போயிருந்திருக்கலாம். ஸோ இந்த பாஸ்ட் லைஃப்பில் இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நடந்து ஒரு மோசமான அனுபவம் இல்லை ஒரு டீப் ஹார்ட் பிரேக் மாதிரி வந்திருக்கு. அதுதான் வந்து இந்த 3 ஆஃப் ஸ்வேர்ட்ஸ் கார்டு சொல்கிற மெசேஜாக இருக்குது. ஸோ இப்போ நீங்கள் உண்மை இதனால தான் இந்த மாதிரியான விஷயங்கள் தான் இப்போ வந்து உங்களுக்கு ஒரு எந்த ஒரு ரிலேஷன்ஷிப்புமே ஒரு நீண்ட கால உறவாக மாற மாட்டேங்குது. யாருமே உங்களை சரியாக புரிஞ்சுக்காமல் நீங்கள் தனிமையே, அப்பா தனிமையே போதுண்டா சாமி அப்படிங்கிற மாதிரியான ஒரு ஃபீல் வருது. தனியாகவே நீங்கள் இருந்துடலாம் அப்படின்னு நினைக்கிறது, தனிமையிலேயே நீங்கள் இருக்க உங்களை இருக்க ஒரு சூழல் கட்டாயப்படுத்துறது, அது எல்லாமே இந்த மாதிரியான கார்மிக் கடன்கள் இதால் தான் வந்து இந்த மாதிரியான ஒரு சூழ்நிலை உங்களுக்கு அமையுது. இதிலிருந்து நீங்கள் வெளியே வரணும் அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணணும்னா, ரொம்ப உண்மையான நம்பிக்கையை வந்து மற்றவங்களுக்கு உங்கள் மேலே வர மாதிரி நீங்கள் நடந்துக்கணும். சரிங்களா? அது மட்டும் இல்லை, நீங்கள் வந்து ஒரு உண்மையான ஒரு நேர்மையான ஒரு உணர்வை வந்து உங்களுக்குள்ளேயே நீங்கள் வளர்த்துக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க யூனிவர்ஸ். அப்படி பண்ணும்போது கண்டிப்பாக உங்களுக்கு வந்து ஒரு நல்ல ரிலேஷன்ஷிப் வந்து ஒரு நல்ல லைஃப் பார்ட்னர் கரெக்டான டைமிங்கில் உங்களுக்கு இந்த யூனிவர்ஸ் வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணி வைப்பாங்க.
எப்போ நீங்கள் வந்து உங்கள் மனசாட்சிக்கு விரோதம் இல்லாமல் உண்மையாக நேர்மையாக அப்படியே மனசை வச்சிட்ருக்கீங்களோ அந்த டைமில் உங்களோட லைஃப் பார்ட்னர் உங்களுக்கு வருவாங்க. யூனிவர்ஸ் வந்து அந்த டிவைன் டைமிங்கை உங்களுக்கு காட்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுதான் வந்து இந்த 3 ஆஃப் ஸ்வோர்ட்ஸ் கார்டு சொல்கிற மெசேஜாக இருக்குது. ஓகேங்களா? நீங்கள் என்ன பண்ணணும்னா அடிக்கடி வந்துட்டு I release the past and open my heart with truth அப்படிங்கிறத ஃப்ரீக்வெண்ட்டாக சொல்லிக்கிட்டே இருங்க. என்னுடைய பழைய கடந்த காலங்களெல்லாம் நான் விடுறேன், என்னோடய மனசை திறந்து வைக்கிற, உண்மையோடையும் நேர்மையோடையும் என் மனசை திறந்து வைக்கிறேன் அப்படிங்கிறத நீங்கள் ரிப்பீட் பண்ணிக்கிட்டே இருங்க, மனசுக்குள்ளே சொல்லிக்கிட்டே இருங்க. கண்டிப்பாக வந்துட்டு யூனிவர்ஸ் உங்களுக்கு ஒரு நீண்ட கால உறவு, உங்களை புரிஞ்சுக்கிட்ட, உங்களுக்கு எப்போவுமே சப்போர்ட்டிவாக இருக்கிற ஒரு உறவை உங்களுக்கு காட்டுவாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க யூனிவர்ஸ். ஓகேங்களா? அடுத்து பைல் நம்பர் 2 நீங்கள் செலக்ட் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நீங்கள் ஏன் தனிமையிலேயே இருக்கீங்க அப்படிங்கிறத யூனிவர்ஸ் சொல்கிறாங்க. என்ன டெவில் எனர்ஜி வந்திருக்கு. ஸோ இந்த டெவில் எனர்ஜி சொல்கிறது என்னென்னா, உங்களோட ஒரு நீங்கள் ஆல்ரெடி ஒரு பிரேக்கப்பில் இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு நியூ லவ் வரல, ஒரு புது லவ்வை நீங்கள் எதிர்பார்த்துட்டு இருக்கீங்கன்னா அது ஏன் வரல, அது தடுக்கிறதுக்கான, அது தடைப்படுறதுக்கான காரணம் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா உங்களோட attachment issues, fear of losing control, இந்த விஷயம் எல்லாமே வந்து உங்களை, அது மட்டும் இல்லாமல் பாஸ்ட் டாக்ஸிக் பாண்ட்ஸ், உங்கள் சில விஷயங்கள் எல்லாமே வந்து உங்களுக்குள்ளேயே இருக்கிறது. இந்த நம்ம இழந்துருவோமோ அப்படின்ற அந்த பயம், அதுக்கப்புறம் வந்துட்டு ஐயோ நம்ம ரொம்ப வந்து அட்டாச்மெண்ட், ரொம்ப அட்டாச் ஆகிட்டோன்னா அதை தாங்க முடியாமல் போயிடுமே அப்படின்னு ஒரு நெகட்டிவ் எனர்ஜி உங்களுக்குள்ளேயே இருக்குது. அதே மாதிரி அந்த டாக்ஸிக் பாண்ட்ஸ், பாஸ்ட் டாக்ஸிக் பாண்ட்ஸ்லாம் கூட உங்ககிட்ட இருக்குது. அந்த எனர்ஜி தான் வந்து புதுசாக ஒரு ரிலேஷன்ஷிப்பை உங்களுக்குள்ளே உங்ககிட்ட வரவிடாமல் தடுக்குது அப்படிங்கிறாங்க யூனிவர்ஸ். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் வந்து ரொம்ப ஓவர் ப்ரொடெக்ஷனை பார்த்துட்ருக்கீங்க. என்னென்னா யாராவது நம்மளை ஏமாத்திடுவாங்களோ, நம்ம காயப்பட்டுருவோமோ அப்படின்ற ஒரு அச்ச உணர்வும் உங்களுக்குள்ளே இருக்குது. ஸோ அதனாலேயே நீங்கள் யாரையும் நம்புறதுக்கு பயப்படுறீங்க, நம்பி ஒரு ரிலேஷன்ஷிப்பை மெயின்டைன் பண்ணுறதுக்கும் பயப்படுறீங்க. இதுவும் உங்களோட பாஸ்ட் லைஃப்பில் வந்து ஏதோ ஒரு ஹார்ட் பிரேக்கை நீங்கள் ஃபீல் பண்ணியிருக்கீங்க. அதனால தான் இந்த மாதிரி இந்த வம்பே வேண்டாம் நமக்கு அப்படின்ட்டு அந்த பயப்படுறீங்க. யாராவது உங்ககிட்ட உண்மையாக பழகுனா கூட உங்களுக்கு வந்து அது மேலே நம்பிக்கை வரல. அதனால தான் நீங்கள் வந்து அந்த ஒரு நெகட்டிவ் எனர்ஜி உங்களுக்குள்ளேயே இருக்குது அப்படிங்கிற, நீங்கள் வந்து இன்னர் ஹீல் ஆகணும். உங்களோட இன்னர் சைல்டு ஆர் நீங்கள் இன்னர் ஹீலிங் வந்தால் மட்டும்தான், ஒரு டிவைன் அவேக்கனிங் இருந்தால் தான் உங்களுக்கு இன்னொரு ரிலேஷன்ஷிப் வரும் அப்படிங்கிறது தான் டெவில் எனர்ஜி நமக்கு சொல்கிறது. ஸோ இந்த மாதிரியான கார்மிக் நீங்கள் அதனால தான் இந்த மாதிரி பேட்டர்ன், இது இந்த மாதிரி நெகட்டிவ் எனர்ஜி ஒரு கார்மிக் பேட்டர்னை வந்து ஒரு உருவாக்கி வச்சிருக்கு உங்ககிட்ட. ஸோ அதனால் அதுதான் வந்து உங்களை வந்து ஒரு ட்ரூ லவ், Not only true love, லவ்வே உங்ககிட்ட நெருங்காத மாதிரி அந்த கார்மிக் எனர்ஜி தான் தடுத்துட்ருக்கு. ஸோ இந்த கார்மிக் லெசன் எல்லாம் நீங்கள் வந்துட்டு அப்படியே பிடிச்சிக்கிட்டே இருக்கணுங்கிற அவசியம் இல்லை. முடிஞ்சது முடிஞ்சிடுச்சு, விட்டுருங்க, அவ்வளோதான். அந்த மாதிரி மைண்ட் செட்டில் நீங்கள் வச்சுருக்கணும். போனது போகட்டும், பாஸ்ட் is past அப்படின்னு சொல்லி நீங்கள் வரதை அக்செப்ட் பண்ணிப்போம், நடக்கிறது நடக்கட்டும் அப்படின்னு யூனிவர்ஸ் மேலே பாரத்தை போட்டுட்டு ஓப்பன் ஹார்ட்டடாக இருந்தீங்கன்னா, எந்த நெகட்டிவ் எனர்ஜியுமே கேரி பண்ணாமல் ஓப்பன் ஹார்ட்டடாக ஃப்ரீயாக வெறுமையாக மனசை வச்சுட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு நல்ல ரிலேஷன்ஷிப் அமையும், ஒரு லாங் டேர்ம் ரிலேஷன்ஷிப் அமையும் அப்படின்னு சொல்கிறாங்க யூனிவர்ஸ். ஓகேவா? நீங்கள் சொல்ல வேண்டியது இதுதான். மனசை நான் திறந்து வச்சுருக்கேன், என்ன நடந்தாலும் அதுக்கு யூனிவர்ஸ் தான் பொறுப்பு அப்படிங்கிறத மனசில் நல்லா நிறுத்தி வச்சுக்கோங்க. Let go and grow, அவ்வளோதான். அதை மட்டும் மைண்டில் சொல்லிக்கிட்டே இருங்க. Love cannot bloom and change, அவ்வளோதான். அந்த மெசேஜை மட்டும் மைண்டில் சொல்லிக்கிட்டே இருங்க. யூனிவர்ஸ் கையில் பொறுப்பு ஒப்படைச்சிருங்க. எந்த நெகட்டிவ் எனர்ஜியையும் உங்கள் கூட சுமக்கவே வேண்டாம். எதுக்கு அதெல்லாம் சுமந்துக்கிட்டு பாஸ்ட் is past அப்படின்னு விட்டுட்டு போங்க. உங்களுக்கு ஒரு நல்ல லவ் லைஃப், நல்ல love relationship, long term relationship கண்டிப்பாக அமையும்னு சொல்கிறாங்க யூனிவர்ஸ். ஓகே, அடுத்து நீங்கள் பைல் நம்பர் 3 செலக்ட் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு யூனிவர்ஸ் சொல்கிற மெசேஜ் என்னன்னு பார்ப்போம். மூன் எனர்ஜி வந்திருக்கு. ஸோ அந்த மூன் கார்டு என்ன சொல்லுது அப்படின்னா, உங்களோட இதுவும் வந்து உங்களோட பாஸ்ட் லைஃப்பில் வந்து ஒரு அபேண்டன்மெண்ட் இல்லைன்னா எமோஷ்னல் ரிஜெக்ஷனை வந்து நீங்கள் வந்து அனுபவிச்சிருப்பீங்க அப்படின்னு சொல்கிறாங்க யூனிவர்ஸ். அதனால தான் இப்போ வந்து நீங்கள் தனிமையாக இருக்கணும் அப்படின்ற மாதிரியான ஒரு ஹீலிங் ஸ்பேஸை வந்து யூனிவர்ஸ் கொடுத்துருக்கு. ஆல்ரெடி நீங்கள் வந்து நிறைய துரோகங்கள், ஒரு ஒரு மன உளைச்சல், மனசளவில் பயங்கர காயப்பட்டிருக்கீங்க. ஸோ அதனால தான் யூனிவர்ஸ் வந்து உங்களை நீங்கள் இப்போ ஒரு ஹீலிங் ஸ்பேஸ் கொடுத்துருக்காங்க. நீங்கள் தனிமையாக கொஞ்ச நாள் இருங்க அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க யூனிவர்ஸ். அதுதான் இந்த கார்டோட எனர்ஜியாக நான் பார்க்குறேன், இந்த கார்டோட மெசேஜாக நான் பார்க்குறேன். அது மட்டும் இல்லை, நீங்கள் வந்து இப்போது ஒரு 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 ரிலேஷன்ஷிப்குள்ளே உங்ககிட்ட யாராவது உங்கள் நெருங்கி வரணும் அப்படின்னு நினச்சாலுமே கூட உங்ககிட்ட வந்து அந்த முழுசாக உங்ககிட்ட அவங்களால வர முடியாது. ஏன்னா நீங்கள் வந்து ஒரு இதை அக்செப்ட் பண்ணிக்கலாமா வேண்டாமா அப்படின்ற ஒரு மைண்ட் செட்டில் ஒரு குழப்பத்திலேயே இருப்பீங்க. அதனால யாராவது உங்ககிட்ட வரணும்னு நினச்சாலும் அவங்கள வந்து உங்ககிட்ட நெருங்க விட முடியல, நெருங்க மாட்டேங்கிறாங்க. இதுதான் வந்து இந்த மூன் எனர்ஜி உங்களுக்கு சொல்கிறதா இருக்குது. இது வந்து உங்களுக்கு ஒரு சோல் ஹீலிங் ஜேர்னி மாதிரி தான் இந்த இது இருக்குது. இந்த ரிலேஷன்ஷிப்பில் இல்லாமலேயே நம்ம எப்படி வந்துட்டு ஃபுல்ஃபில்டாக வாழலாம் அப்படின்ற மாதிரியான லெசனை தான் நீங்கள் கற்றுட்ருக்கீங்க. இந்த நமக்கு இந்த காதல்னால் எதுவும் வேண்டாம்ப்பா, நம்ம பாட்டுக்கு ஜாலியாக போவோம், நடக்கிறது நடக்கட்டும் அப்படின்ற மைண்ட் செட்டில் தான் நீங்கள் இருப்பீங்க. ஸோ அது வந்து இதுக்கு முன்னாடி உங்கள் பாஸ்ட் லைஃப்பில் நீங்கள் பார்த்த அந்த எமோஷ்னல் ரிஜெக்ஷன் தான் இதுக்கு இந்த மாதிரியான ஒரு தாட் ப்ராசஸ்க்கு காரணம் அப்படின்னு சொல்கிறாங்க யூனிவர்ஸ். ஓகேங்களா? நீங்கள் வந்து ஒரு ஒரு இந்த இந்த பாடத்தை கற்றுக்கிட்டீங்க அப்படின்னா, ஒன்ஸ் ஒரு டைம் நீங்கள் வந்து இது ஒரு லைஃப் பார்ட்னர் இல்லாமலே, ஒரு லவ் ரிலேஷன்ஷிப்பில் இல்லாமலே நம்ம சந்தோஷமாக வாழலாம் அப்படிங்கிற லெசனை கற்றுக்கிட்டிங்கன்னா, உங்களுக்கு அந்த லெசனை நீங்கள் எப்போ கற்றுக்குறீங்களோ அப்போது உங்களோட லைஃப் பார்ட்னர் உங்களை மீட் பண்ணுவாங்க. அப்போ வந்துட்டு உங்கள் லைஃப் பார்ட்னர் உங்கள் லைஃப்குள்ளே என்ட்ரு ஆவாங்க அப்படிங்கிறது தான் யூனிவர்ஸ் இது சொல்கிற இந்த மூணு எனர்ஜியை வச்சு சொல்கிற மெசேஜாக இருக்குது. ஸோ வந்துட்டு இந்த லெசனை நீங்கள் சீக்கிரமாக கற்றுக்கணும். இந்த ஹீலிங் ஜேர்னியை கம்ப்ளீட் பண்ணுங்கள். கம்ப்ளீட் பண்ணும்போது உங்களோட பர்சன் உங்ககிட்ட வருவாங்க. ஸோ அதை தான் நீங்கள் மைண்டில் எப்போவும் வச்சுக்கிட்டே வச்சிட்ருக்கணும். இதுதான் வந்து உங்களுக்கான யூனிவர்ஸோட மெசேஜாக இருக்குது. ஸோ இந்த Karmic Block ஏன் இருக்குது அப்படிங்கிறதுக்கான ரீடிங் இதுதான். இதில் உங்களுக்கு நீங்கள் இந்த piles, pile number 1, pile number 2 and pile number 3, மூணு பைலுக்கும் நான் வந்து ரீடிங் கொடுத்துருக்கேன். இதில் எது உங்களுக்கு நீங்கள் சூஸ் பண்ண உங்கள் இன்ட்யூஷன் சொன்ன பைலை சூஸ் பண்ணி என்னோடய ரீடிங் உங்களுக்கு கரெக்டாக ரீசனேட் ஆச்சு அப்படின்னா நீங்கள் என்னோடய கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணலாம். அதே மாதிரி இந்த ரீடிங் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா நீங்கள் லைக் பண்ணலாம். மறக்காமல் நம்ம Sunshine Tarot Reading சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, thank you.